பொதுவாக ஜாதகத்தில் 6, 8, 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்தும் இல்லையா? இப்போ 6ஆம் இடத்துல மறைஞ்சு போன கிரகம், 12ஆம் இடத்துல மறைஞ்சு போன கிரகம், 8ஆம் இடத்துல மறைஞ்சு போச்சு அப்படின்னாக்கா அந்த தசை வரையில் அந்த கிரகத்தினுடைய பலன் வந்து முழுமையாக நடக்காது. சரி, ஆனால் இந்த இடத்துல 12ஆம் இடத்துல புதன் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு விதி விலக்கு இருக்குது. 12ல் புதன் இருந்தால் அந்த பலன் வந்து புதனுடைய பாதிப்பு வந்து வராது. இன்னும் சொல்லணும்னா யோகமாக இருக்கும். இதை இப்படி சொல்கிறத விட இப்படி சொல்கிறேன். ஒரு எடுத்துக்காட்டாக மிதுன லக்னத்துக்கு 12ல் புதன் இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, 12ஆம் இடத்துல புதன் இருக்கார் அப்படின்னா அந்த புதன் தசை நடக்கையில் படிக்கிற காலம் வந்ததுன்னா அவங்களுக்கு படிப்பு தடைபடாது, படிப்பு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும், பட்டமெல்லாம் வாங்குவாங்க. சரி, படித்து முடிக்கிற காலத்தில் முடிச்சதுக்கப்புறம் வருதியா மிடில் ஏஜில் 12ல் புதன் உட்காந்துருக்கார், புதன் தசை வருது அப்படின்னா அவங்களுக்கு அந்த புதன் தசையில் சொத்து பத்து அமையும், வீடு வாசல் சம்பாதிப்பாங்க, நல்ல சம்பாத்தியம் உண்டு.